உங்கள் நாயை கட்டி வைக்காமலோ கூண்டில் வைக்காமலோ எப்போ சுதந்திரமாக நீங்கள் வீட்டுக்குள்ளே உலா விடலாம், அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் எப்படி பண்ணுறது, இதை பற்றி தான் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, Canada-லேருந்து. உங்கள் நாய்க்கு சுதந்திரம் கொடுக்க ஆரம்பிக்கிறதுல முக்கியமான ஸ்டெப்ஸ் என்ன? ஃபஸ்ட்டு உங்கள் டாக் வந்து ஒரு கண்ட்ரோல் கிடைக்கிற வரைக்கும் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். கட்டுப்பாடு வந்ததுக்கப்புறமா அதுக்கு சுதந்திரம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அந்த கட்டுப்பாடு அதுக்கு வந்துருச்சுன்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், நாய்க்குன்னு ஒரு தனியான இடம், அது மெயினாக கூண்டாக இருந்தால் நல்லது. ஒரு கூண்டு அப்படிங்கிறது அதுக்கு ஒரு டென் மாதிரி, ஒரு குகை, ஒரு புகலிடம் மாதிரி, ஏன் இன்னும் ஒரு பெட்ரூம் மாதிரின்னு சொல்லலாம்.
பெட்டுக்கு அனுப்புனாலும் பாதி பாதி ஃபுட் கொடுத்துருக்கும்போது இந்த அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கும். காலி கம்
அது கம்ஃபர்டபுளாக ஒரு செக்யூர் ஏரியாவில் இருக்கிறது தான் கிரேட். அது வந்து நாயை கஷ்டப்படுத்துறது அர்த்தமாகாது.
பெட்
அதே சமயத்தில் அந்த கூண்டுக்குள்ளே நாய் போகிறதுக்கு நம்ம அதை ஆசையாக போகிற மாதிரி பழக்கப்படுத்தணும். இதை பற்றி நான் கிரேட் ட்ரைனிங் எப்படி பண்ணுறது டாக் அப்படிங்கிறத பற்றி தனி வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
காலி.
கூண்டு வாங்குறதுக்கு முடியாது, என்னால் நான் கட்டி போட்டு தான் வளர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு ஒரு 4 அடி 5 அடி லீஷ் அந்த மாதிரி இதை போட்டு கட்டி வச்சு வளர்க்கலாம். டாக்ஸ் வந்து டென் அனிமல்ஸ், எல்லா பக்கமும் கவர்டாக இருக்கிற ஏரியாவில் ஒரு ஏரியாவில் உள்ளது இருக்கும்போது செக்யூராக ஃபீல் பண்ணும். அதை சாப்பிட்றது, தூங்குறது, தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் அது கூண்டில் நடக்கும்போது அது தன்னோட இடமா அதை பாவிக்க ஆரம்பிச்சிடும். அந்த கூண்டிலிருந்து அந்த டாக் வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்க கற்றுக்கிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வீட்டில் இடம் கொடுத்து அப்புறமா அந்த வீட்டையே அது தன்னுடைய பெட்ரூமாக தன்னுடைய கூண்டாக பாவிக்க ஆரம்பிக்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை கடிக்காமல் அதில் பாத்ரூம் போகாமல் இருக்கிறதுக்கு அதை பழக்க முடியும். கூண்டில் நாயை வளர்க்குறதோ இல்லை கட்டி போட்டு வளர்க்குறதோ தப்பான விஷயமா இல்லை. ஆனால் எப்போவுமே கூண்டில் வச்சுருந்தாலும் எப்போவுமே கட்டி போட்டு வச்சுருந்தா தான் தப்பு. நீங்கள் எப்போ சூப்பர்வைஸ் பண்ண முடியாதோ, அதை பார்க்க முடியாதோ அந்த நேரத்தில் அந்த டாக் வந்து கூண்டில் இருக்கிறதோ இல்லை ஒரு பக்கம் கட்டி இருக்கிறதோ தப்பு கிடையாது. உதாரணத்துக்கு என்னோடய டாக், அது ஒரு slowly maturing dog, black Russian terrier. இந்த டாக் வந்து இப்போ 15 மாதம் ஆகும்போது அவன் கூண்டோட பெருசாகிட்டான், கொஞ்சம் தலையெல்லாம் தட்ட ஆரம்பிச்சிருச்சு, கூண்டை உனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அப்போ நான் வீட்டில் ஒரு இன்னொரு இடத்த, இன்னும் கொஞ்சம் பெரிய இடத்த ஒதுக்கி கொடுக்குறேன். அங்கே ஒரு சின்ன கேட் போட்டு அங்கே கொடுக்குறேன். அங்கே அது சரியாக பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் அதுக்கு ஒரு 2-3 மாதம் கழித்து அதை ஹால்லே விடலாம். அதை அங்கேயே சுற்றி வரலாம், வேறு எதையும் ஃபர்னிச்சரையோ எதையும் கடிக்காது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு அது ட்ரையல் அண்ட் எரராக தான் நம்ம பண்ணணும். நீங்கள் இந்த இடத்துக்கு கவனிச்சிட்டு இருக்கும்போது அது வேறு இடங்களில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் அது கடிக்குமா இல்லை பாத்ரூம் போகுமான்றதை தெரிஞ்சுக்கலாம். அப்படி அது கன்சிஸ்டண்ட்டாக 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் பண்ணாமல் இருக்கப்ப நீங்கள் பக்கத்தில் ஒரு ரூமுக்கு போயிட்டு சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அதோட கண் பார்வையில் இல்லாமல் இருந்துட்டு திரும்ப நீங்கள் வந்து வந்து இடத்த செக் பண்ணி அந்த டயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டலாம். இதுதான் ஐடியா. இப்போ நான் நீங்கள் பார்க்க போகிறதுல நான் காலியை கூண்டுலேருந்து எடுத்து அதுக்கு பெரிய இடம் இப்படி கொடுக்குறேன். இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்களும் அந்த டாகோட இடத்த மாற்றி அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதோட இடத்த விஸ்தரித்து அப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக விடலாம்.
சாப்பாட்டுக்காக ஆர்வமாக உட்காந்துட்டேன். பெட். இப்போ பழைய இடத்துல பெட் இருந்த இடத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகி அங்கே போகிறான். இது குவைட் நார்மல். இப்போ இவனை கரெக்டாக டைரக்ட் பண்ணி கொண்டு போகணும். ஏன்னா பெட்டை மாற்றியாச்சு. இந்த இடத்துல கூண்டு இருந்துச்சு, கூண்டு ரொம்ப பெருசாகிடுச்சு. சாரி, இவன் வளர்ந்துட்டான், அதனால் கூண்டு தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பெட்டு வந்து இவ்வளோ தூரத்தில் மாற்றிருக்கு. அந்த இடத்துல அந்த இடத்த மட்டும் இது பண்ணியிருக்கு. இப்போ இவன் இங்கேருந்து மறுபடியும் அவனுக்கு நான் பெட்டு காமிக்கணும். காலி பெட். இப்போ நான் கை காமிக்கிறேன், இங்கே பாருங்கள், எனக்கு கன்ஃபியூஸ் ஆகும். பெட், குட் பாய். இப்போ பெட்டுங்கிற வேர்டை திரும்ப திரும்ப நான் சொல்லிவிட்டு இங்கே கொண்டு வரும்போது பெட்டுன்னா இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக இங்கே போவான். ஸ்டே, குட் பாய். இப்போ 2 ஸ்டெப் வெளியில் கூப்பிட்டு வந்துட்டு கலிக்கம், சிட், வெயிட். இப்போ இந்த டிஸ்டன்ஸு, ஆ ஸ்டே. இப்போ அதுக்கு இதுக்கு இடையில டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ நான் திருப்பி திருப்பி ஒரு ஸ்பெசிஃபிக் டாஸ்க்குக்கு ட்ரெயின் பண்ணும்போது நம்ம அதில் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணணும். இப்போ ஃபுட்டை வந்து கையில் எடுக்க வந்திருக்கான். No bed. இப்போ பெட் நான் அப்படி காமிக்கிறேன். இப்போ நான் காமிச்சு இதை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுறேன். இப்போ நான் ஒரே நாளில் இவன் இது எல்லாத்தையும் பண்ணிடுவான்னு எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ ஸ்டெப்பு முன்னாடி வச்சுருக்கான்ல, பெட், ஸ்டே, ஸ்டே சொல்லிட்டு இதுதான் வந்து புதுசாக ஒரு கமாண்டை நீங்கள் ட்ரெயின் பண்ணும்போது ரெப்படிஷன், அப்புறம் கன்சிஸ்டன்சி. Good boy, stay. இப்போ இது நல்ல ஹைட் மேலே, டென் அனிமல் இல்லையா, அதனால் வந்து இதுக்கு மேலே வந்து கவர் மாதிரி இருக்கணும். இப்போ இது ஃபுல்லாகவே அவன் டென்னாக ட்ரீட் பண்ணணும். ஸ்பேஸும் இங்கே அதிகம், கூட்டிலேருந்து ஸ்பேஸ் அதிகமாகும்போது அது இப்போ பாருங்கள், நம்ம இவ்வளோ நேரம் அமைதியாக வெயிட் பண்ணுறாங்க. இது நான் திரும்ப திரும்ப எம்ஃபசைஸ் பண்ணணும். இப்போ இந்த ஃபீடிங் டைம் அதுக்கு யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் சொல்லாமல் உள்ள ஒரு கண்ணா பெட், குட் பாய். வெளியில் கால் வச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு விஷயத்தை மீன் பண்ணீங்கன்னா mean what you say, say what you mean. Kanna பெட்ரா, no, முன்னாடி வராத, உள்ளே போ. இதுவும் ஓகேடா, காலை உள்ளவே கண்ணா. அந்த டிசைர்ட் ரிசல்ட் வர வரைக்கும் அதை அச்சீவ் பண்ணாமல் விடக்கூடாது. இப்போ அவன் ஃபுட் ஃபோக்கஸ்டாக இருக்கான். காலி பெட் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறான் அப்படின்னா கரெக்டாக அவனுக்கு நம்ம புரிய வைக்கிறதுக்கு இந்த பாருங்கள், இதுக்கு பின்னாடி இந்த ஸ்ட்ரிப்புக்கு இந்த இதுக்கு பின்னாடி இருக்க இடத்துல இருக்கும்போது மட்டும் நான் ஃபுட் கொடுத்துட்டே இருந்தேன்னா அவன் இப்போ அங்கே வெயிட் பண்ணுவான். பாருங்க, அங்கே வெயிட் பண்ணுறான், வரான். இப்போ பெட். ஸோ பொறுமையாக ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பெட்டுங்கிற வேர்டு அங்கே இருக்குல்ல, இப்போ அதை மாற்றி கொண்டு வரணும். இன்னும் இவன் நல்லா பழகுனதுக்கப்புறமா இந்த கேட்டு அவனுக்கு தேவையில்லை. ஒரு அவசரத்துக்கு விசிட்டர்ஸ் வரும்போது மட்டும்தான் டாக் ஒரு இடம் மாறும்போது அடாப்ட் பண்ணுறதுக்கு.
இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம். எனி நியூ கமாண்ட் டீச் பண்ணும்போது இதுதான் step: repetition, consistency and dog learn பண்ண. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு 2-3 டைம்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட பேசாமல் பண்ணேன்னா இது எல்லாமே குயிக்காக முடிஞ்சிடும். நான் கைட் பண்ணணும், காமான எனர்ஜி அண்ட் கைடன்ஸ். ஸோ இவன் என்னுடைய ஃபேஸில் இப்போ முகத்தில் வந்து ஃபிக்ஸேட்டடாக இருக்கான். இப்போ இந்த அட்டென்ஷனை கண்டினியூஸாக ரிவார்ட் பண்ணணும். இப்படி தான் நீங்கள் ஒரு புது கமாண்டை சொல்லிக் கொடுக்கும்போது பொறுமையாகவும் டைரக்ஷன் பேசிஸ்டாகவும் சொல்லி தரணும். ஃப்ரஸ்ட்ரேட் ஆகக்கூடாது, இரிட்டேட் ஆகக்கூடாது. ஸோ இப்போ நான் ஒரு 3 மினிட்ஸ் இப்படியே வெயிட் பண்ணாலும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு சின்ன ட்ரைனிங் மெத்தடு. ஆனால் இதை கன்சிஸ்டண்ட்டாக திரும்ப திரும்ப பண்ண அவனுக்கு இதுதான் நம்ம பெட் அப்படிங்கிறது உறுதியாயிரும். பின்னாடி அந்த கேட்டை மட்டும் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா அவன் திரும்ப அந்த இடத்துல போய் படுத்துங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அது பழக்கமாயிரும் டாக், அது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும். மற்ற நேரம் பகல் நேரத்தில் அது ஃப்ரீயாக இப்போ நீங்கள் பார்த்த ஹாலில் எங்கே வேணாலும் அவன் வந்து சுற்றி சுற்றி வரலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளே அவனுக்கு முழு சுதந்திரமும் கொடுக்கப்படும். இது நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த டாக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் வயசாகும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வெளியில் விட ஆரம்பிக்கலாம். இதுதான் ஒரு டாக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுதந்திரம் கொடுக்கறதுக்கான வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இதனால் பயன்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போக டாக் லவர்ஸ், டாக் பேரண்ட்ஸ், டாகை வச்சு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்க, அவங்க எப்படி டாகை கேர் பண்ணணும், எப்படிலாம் ஈஸியாக அவங்கள ட்ரெயின் பண்ணலாம் அப்படிங்கிறத எஜுகேட் பண்ணுறதுக்காக ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி இருக்குது. அது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் டாக் லவர்ஸ், டாக் பேரண்ட்ஸ் இவங்க கூட நான் இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான கைடன்ஸ் இதெல்லாம் நான் நேரடியாக கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு அதில் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி எனக்கு டைரக்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இந்த லிங்கை நான் ஷேர் பண்ணுறேன். வர்ற வீடியோக்களில் மேலும் ட்ரைனிங் செஷன்ஸ், டாக் ப்ரீட்ஸை பற்றி ப்ரொஃபைல்ஸ், இது போக டாக் கேர் பற்றி முக்கியமான விஷயங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன். Kaaliyum Naanum dog trainer Tamil. Thanks for வாட்சிங். Have a nice day guys.